Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா பிரெட் ரோல். இது எப்படி செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. இதில் 10 ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன். இந்த பிரெட்டில் உள்ள சைடில் உள்ளதை எடுத்துட்டு இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதில் 3 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா 2 வெங்காயம் சிறியசாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மிளகாய், அதோட இஞ்சி கொஞ்சம் ஒரு சின்ன பீஸ் அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லி இலை, கருவேப்பிலை இதையும் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அதோட அரை டீஸ்பூன் சாட் மசாலா, இதுக்கு தேவையான உப்பு. இது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எங்ககிட்ட வந்து கேரட் பொரியல், அதாவது மீதம் இருந்து அதையும் நான் இதோட சேர்த்துருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா ப்ரெட் வந்து நல்லா பொடியாக்கி வச்சுருக்கேன். இதையும் நம்ம இதில் சேர்ந்து நல்லா சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உப்பு எப்போயுமே அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இந்த மசாலாவுக்கு மட்டும்தான் உப்பு சேர்க்கணும். ஏன்னா ப்ரெட்டில் வந்து லைட்டாக ஸ்வீட் தன்மை இருக்கும். ஸோ இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உண்மையாக எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஓவல் சைஸ்க்கு எல்லாத்தையுமே இப்படி பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா ப்ரெட்டை ஓவல் சைஸ்க்கு உருட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை என்ன செய்யணும்னா, கொஞ்சமாக நான் ப்ரெட் பொடி எடுத்து வச்சுருந்தேன். அதில் லைட்டாக இப்படி டிப் பண்ணி நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம் எல்லாத்தையும். நம்ம வந்து இந்த ப்ரெட் பொடியில் டிப் பண்ணி வச்சுருக்கோம். அதே சமயத்தில் வந்து ஒரு அகன்ற பாத்திரத்தில் எண்ணெய் வச்சு எண்ணெய் வந்து சூடாகுது. இப்போ நம்ம இந்த எண்ணெயில் இந்த ப்ரெட் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, இதை பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், அதுக்கு பிறகு நம்ம வந்து மாற்றி போட்டுக்கலாம். இதை ஒரு பக்கமாக வெந்துருச்சு. நான் இதை வந்து திருப்பி போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா சிவந்து வரட்டும், அதுக்கு பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஈவினிங்க்கு ப்ரெட் வச்சு அருமையான பிரெட் ரோல் ஒன்று ரெடி பண்ணியாச்சு. இதே போல் நீங்களும் ஸ்நாக்ஸ்க்கு இப்படி செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.